நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
பூதகி, உடன் பிறவா சகோதரன் என்று அழைப்பாயே, காலம் என்னை உன்னிடம் உதவி நாட செய்து விட்டது.
அது என் பாக்கியம். பூதனை தன் உயிரையும் கொடுப்பாள் அண்ணனுக்கு உதவி செய்ய.
உடனே புறப்படு கோகுலத்துக்கு. அங்கே நந்தரின் வீட்டிலே சின்னஞ்சிறு பிள்ளை இருக்கிறான். அந்த பிள்ளையை யசோதை 7 நாட்களுக்கு முன்பாகத்தான் ஈன்றெடுத்திருக்கிறாள். பிரச்சனை எனக்கு அந்த பிள்ளைதான். அசரீரி வாக்கிற்கிணங்க அந்த பிள்ளை எனக்கு முடிவு கட்ட அங்கே பிறந்திருக்கிறான். அந்த யமனுக்காகத்தான் தேவியை கட்டுப்பாட்டிலே கடுஞ்சிறையிலே பூட்டி வைத்தேன். யார் செய்த சூழ்ச்சியோ அது என்னிடமிருந்து தப்பிவிட்டது. நீ உடனே சென்று அந்த குழந்தையை கொன்று எனக்கு மன நிம்மதியை கொடு.
ஒரு சாதாரண பிள்ளையை கொல்ல நீ எனக்கு சொல்ல வேண்டுமா அண்ணா?
நீ நினைப்பது போல் அது சாதாரண பிள்ளை இல்லை பூதகி. என் கணிப்பு சரியாக இருந்தால் அது நிச்சயம் விஷ்ணுவேதான். அவன் தேவர்களுக்கு நல்லது செய்ய பூமியிலே அவதாரம் எடுத்தவன். ஆகையினால் நீ ஏற்கும் பணி சென்றேன் முடித்தேன் வந்தேன் என்று சொல்ல அவ்வளவு சுலபமானதல்ல. விஷ்ணு பெரிய ஜாலக்காரன். அலட்சியம் ஆபத்துக்கு வழிவகுக்கும், மறந்து விடாதே.
அண்ணா, அதற்காக கவலை கொள்ளாதே. அவன் ஜாலம் செய்தால் நானும் ஜாலம் செய்தே அவனை கொல்லுவேன்.
அது எப்படி?
என்னிடம் காலக்கோடம் என்ற விஷம் இருக்கிறது. அந்த விஷத்தில் அடுத்தவர் கைப்பட்டால் கை எரிந்துவிடும். அந்த காலக்கோட விஷத்தை என் மார்பகத்தில் தடவிக்கொண்டு நான் அவன் வீட்டிற்கு செல்வேன். அங்கே தந்திரமாக பேசி குழந்தைக்கு பாலூட்டுவேன். என் பாலை குடித்தவுடன் குழந்தை நாடி தளரும், விஷத்தின் பயங்கர வேகத்தால் உயிரை விடும்.
போதும், அதுவே போதும். பூதகி, உடனே புறப்படு. கோகுலத்தில் நந்தகோபர் வீட்டிலே பெண்கள் மட்டுமே இருப்பார்கள். அந்தி நேரமாகும் அங்கு ஆண்கள் போய் சேருவதற்கு.
கவலையை விடு, எனக்கு விடை கொடு.
சென்று வா, அவனை கொன்று வா.
அட, யார் இந்த தேவதை? நம் கண்ணனை கண்டுகளிக்க ஆகாசத்திலிருந்து வந்தாளோ? அவள் யாரென்று அறிய உள்ளே போக வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள், பார்க்கலாம்.
அம்மா, யாரை பார்க்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள்? என்ன வேண்டும் அம்மா உங்களுக்கு? விரும்பியதை கேட்கலாம்.
நந்தராணி, பிறர்க்கரிய ஒரு பிள்ளையை தாங்கள் பெற்றதை கேட்டறிந்தேன். மதுராவில் தான் நான் வசித்து வருவது. பற்பல சாத்திரங்கள் ஓதி உணர்ந்த பிராமணரின் மனைவி நான். அவர் தனது ஞான திருஷ்டியில் கண்டு மனமகிழ்ந்து சொன்னார், இந்த நந்தராஜனின் மாளிகையில் தெய்வ பிறவி ஒன்று பிள்ளை வடிவில் பிறந்திருக்கிறது, அதை தரிசித்தால் புண்ணியம் என்று சொன்னார். அதுதான் மாளிகைக்கு நான் வந்த காரணம்.
அப்படியா? ஆசனத்தில் அமருங்கள்.
மிக்க நன்றி. பிராமணனின் மனைவி வெறுங்கையுடன் வந்ததாக நினைக்காதீர்கள். தாயே, தங்கள் மகனுக்கு என் வாழ்த்துக்களை வழங்குவேன். முறையாக தவம் புரிந்த என் கணவரின் அன்பினால் 2 வரங்களை பெற்றவள் நான். நான் பெற்ற வரத்தில் ஒன்று என் வாயார வாழ்த்தினால் பலிக்காமல் இருக்காது. தாயே, குழந்தையை என் மடியில் விடுங்கள். அது நீண்ட ஆயுள் பெற மந்திரம் ஜபிக்கிறேன்.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்ச நம. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்ச நம. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்ச நம. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்ச நம.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்சே நம. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்சே நம. ஓம் ஹ்ரீம் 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 ஹ்ரீம் சாமுண்டா விச்சே நம.
யசோதா ராணி, உங்களுடைய இந்த பிள்ளை ஒரு சாமானிய பிள்ளை இல்லை. இவன் அற்புதங்களை நிகழ்த்த வந்தவன் போல் இருக்கிறான். தேவலோகத்திலிருந்து வந்தவன் போல. யசோதா ராணி, மேலும் ஒரு ரகசியத்தை பற்றி சொல்லப் போகிறேன். வந்தவுடனே சொல்லவில்லையா நான் 2 வரம் பெற்றவள் என்று? அந்த வரங்களின் பயனாக என் மார்பகத்திலே சுரக்கும் பால் அமுதத்துக்கு ஈடானது. இந்த பாலை குடித்தால் உங்கள் பிள்ளை அமரனாகி விடுவான். அதனால் நான் தாயாக இருந்து இவனுக்கு என் பாலை புகட்டுகிறேன்.
தாயைப் போலவே வந்தவள் தருகின்றாள் விஷப்பால். பாலை குடிப்பவன் பரமனன்றோ பறிக்கின்றான் உயிரை.
என் செல்வமே கண்ணா, அம்மாவை பாரடா, அம்மா பாரடா. அம்மா.
மலை போல் வந்த ஆபத்து பனி போல் விலகிவிட்டது.
யசோதா, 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 அம்மா யசோதா.
யசோதா, யசோதா, இதை பார்.